திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். மங்கை கணவனும் வாழ்சிவ ணாமயல் பங்கப் படமிசையே பனி போல் மதம் வந்துட் பெருகிடவே விதியானவன் அருள் மேவி வண்டுத் தடிகை போலாகிய நாள் பல பந்துப் பனை பழமோடில நீர் குட மண்டிப் பல பல வாய்வினை கோலும வழியாலே திங்கட்பது செலவே தலை கீழுற வந்துட் புவிதனிலே மதலாயன சிந்தை குழவிய நாவனை தாதையும் அருள் கூற செம்பொற்றடமுலை பால் குடினால் பல பண்புத்தவள் நடை போய் விதமாய் பல சிங்கிப் பெருவிழியாரவமாயதில் அழிவேனோ அங்கை தரியனவே ஒரு பாலகன் இன்பக் கிருபையதாயொரு தூண்மிசை அம்பற் கொடுவரியாயிரன் யாசுரன் உடல் பீறி அண்டற்கருள் பெருமான் முதிராவணி சங்குத்திகிரிகரோனரி நாரவர் அங்கத் திருவனை மேல் துயில் நாரணன் மருகோனே. கங்கை சடைமுடியோனிடமேவிய தங்கப் பவலொலி பால்மதி போல் முக கங்குற்றரி குழலால் பரமேஸ்வரி அருள் பாலா கந்து பரிமயில் வாகனமீ திரு கொங்கை குரமகளாசையொடே மகிழ் கங்கை பதிநதி காசியில் மேவிய பெருமாளே.